Audio Jungle.
Hi students, welcome to Chennai IAS Academy. Yesterday நம்ம TNPSC வெளியிட்டிருந்த ஷார்ட் நோட்டீஸ், அதாவது மூணு எக்ஸாம்ஸுக்கு ஒரே நாளில் கால்ஃபர் விட்டுருந்தாங்க. அதுக்குரிய ஷார்ட் நோட்டீஸ் வீடியோ பார்த்துருந்தோம். அதிலே மென்ஷன் பண்ணியிருந்தோம், நாளைக்கு வந்து நம்ம அந்த ஒவ்வொரு எக்ஸாமுக்குரிய அதாவது குவாலிஃபிகேஷன், ரிசர்வேஷன், அதுக்கப்புறம் எக்ஸாம் பேட்டர்ன் இதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து Combined Geology Subordinate Service Examination நேற்று டேட்ஸ் தான் பார்த்துட்டோம், எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டோம். எக்ஸாமுடைய குவாலிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன போஸ்ட், என்னென்ன vacancy. First assistant geologist in mining department. பாருங்கள், மூணு ஒரே இதில் வந்து இந்த எக்ஸாமில் மூணு தான் இருக்குது. ஒன்று மைனிங் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ஜியாலஜி இன் பிடபிள்யூடியில் ஒன்று, அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட், இந்த மூணு. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 15, 9, 2, இந்த கிட்டத்தட்ட ஒரு 26 வேகன்சிஸை வெளியிட்டிருக்கிறாங்க. இதோட பே ஸ்கேல் பார்த்திங்கன்னா 20ல் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஜியாலஜி. இதுக்குரிய குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்க்கலாமா? டேட்ஸ்லாம் நேற்றே நம்ம பார்த்துருந்தோம், ஷார்ட் நோட்டீஸில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபீஸெல்லாம் ஆஸ் யூஷுவல் TNPSC Group 4 Group 2 என்ன ஃபீஸோ அதே ஃபீஸ் தான், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான். பாருங்கள், age limit minimum age as usual 18 இருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் வந்து ஒரு சில கேட்டகரி கிடையாது, ஜென்ரல் கேட்டகரிக்கு 30. நெக்ஸ்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் assistant geologist in geology mining department, அதுக்கு பார்த்தீங்கன்னா மைனிங் டிபார்ட்மெண்ட் வேலைக்கு ஜாபுக்கு 15 வேகன்சி விட்டுருந்தாங்க. அதில் MSc degree in geology in any university. பாருங்கள், MSc degree, PG degree in geology முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட்டுக்கு அதே MSc degree, master of science degree in geology, master of science in applied geology, இந்த ரெண்டு கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அடுத்து ஜியாலஜிஸ்ட் இன் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் degree in geology in any recognised university. இப்போ இது யூஜி கூட முடிச்சிருந்தா போதும். ஒரு ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டு இதுக்கும் எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். அடுத்து கடைசி இதுக்கு வந்து யூஜி ஜியாலஜி, ஆனால் எல்லாமே ஸ்பெசிஃபைடு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். எம்எஸ்சி ஜியாலஜி அல்லது பிஎஸ்சி ஜியாலஜி முடிச்சிருக்கணும். ஓகே, எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், exam pattern paper 1 paper 2. பார்த்தீங்க, பேப்பர் 1-ஐ பொறுத்த வரைக்கும், அதாவது இது வந்து அசிஸ்டன்ட் ஜியாலஜி மைனிங் டிபார்ட்மெண்ட். இது பேப்பர் 1-ஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஓன் பேப்பர் பேஜ் ஸ்டாண்டர்டில் ஜியாலஜி கேட்குறாங்க. பேப்பர் 2-வை பொறுத்த வரைக்கும் 100 கொஸ்டின்ஸ், இது ஜிஎஸ் 75 கொஸ்டின்ஸ் வருது, 25 கொஸ்டின்ஸ் ஆப்டிடியூட் வருது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு எக்ஸாம் பேட்டர்னும் இதே மாதிரி சேமாக இருக்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் எக்ஸாமான ரெண்டாவது நமக்கு கால்ஃபர் வந்திருந்த எக்ஸாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா assistant public prosecutor grade 2 in prosecution department. பாருங்கள், டேட்ஸ்லாம் நம்ம நேற்றே பார்த்துட்டோம். ஆஸ் யூஷுவல் வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 50 வேகன்சி விட்டுருக்குறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட குரூப் 1 அளவுக்கு ஸ்கேல் லெவல் பார்த்தீங்கன்னா 22ல் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இது ஒரு பியூர்லி என்னது ஒரு வக்கீல் சம்மந்தமான டிபார்ட்மெண்ட் தான். டேட்ஸ் நேற்று பார்த்துட்டோம்.
குவாலிஃபிகேஷன் பாருங்கள். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் must possess a BL degree, ஒரு பிஎல் டிகிரி படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் must be a member of bar council, member of bar council சொல்கிறோம்ல, அந்த மெம்பராக இருக்கணும். அடிக்குவேட் நாலேஜ் இன் தமிழ். அதுக்கப்புறம் experience, must have a criminal court experience not less than 5 years. அதாவது 5 வருஷம் கிரிமினல் கோர்ட்டில் லாயராக இருந்ததுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறாங்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும். இது ஒரு ஸ்பெசிஃபைடு ஒரு ஜாப் தான், ஒரு சில நபர்கள் மட்டுமே அப்ளை பண்ணக்கூடியது. அடுத்து எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது பியூர்லி அவங்களுடைய லா பேப்பர், லா 1 2 3 4, அதுக்கப்புறம் கடைசி ஆப்டிடியூட் ஒரு 20 கொஸ்டின்ஸ் மட்டும் இருக்குது, 2 ஹவர்ஸ். அதுக்கப்புறம் மெயின்ஸ், இது எப்படி குரூப் ஒன் ஸ்கேல்னால ப்ரிலிம்ஸ், அதே மாதிரி மெயின்ஸுமே பேப்பர் எல்லாமே பியூர்லி லா சப்ஜெக்ட் தான். இங்கே ஜிஎஸ்க்கு வந்து அதிக இடம் இல்லை. ஓகேங்களா? அதுக்குரிய சிலபஸே நீங்கள் நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாம் என்ன கால் ஃபார் அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா Principal Industrial Training Institute Assistant Director Training, Tamil Nadu Employment and Training சர்வீஸ்க்காக விட்டுருந்தாங்க. மூணாவது கால் ஃபார் பார்த்தீங்கன்னா இதுவுமே அதே மாதிரி தான், குரூப் 1 அளவுக்கு ஸ்கேல். ஆனால் என்ன எத்தனை வேகன்சி தான், வெறும் 6 வேகன்சிஸ். குரூப் 1 உடைய ஸ்கேல் தான் லெவல் 22ல் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க தமிழ்நாடு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்காக. இதில் மினிமம் ஏஜ் லிமிட் பாருங்கள், 24 கொடுத்துருக்காங்க. மீதி எக்ஸாம்ஸ் தான் மினிமம் ஏஜ் லிமிட் 8 தான், 18 தான் இருந்தது. Minimum age limit 20. SC ST BC MBC அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கிடையாது, அது பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் degree in any branch of engineering and technology recognised by, அதாவது ஆஸ் யூஷுவல் டிகிரி முடித்தவங்க எல்லோரும் அப்ளை பண்ணலாம். அண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது, practical experience in workshop or factory for a period of not less than 3 years. அதாவது ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேக்டர் வாங்கியிருக்கணும் 3 இயர்ஸ்க்குள்ளே. ஓகேங்களா? இதுதான் வந்து பிரின்சிபல் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்கான கால்ஃபர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, Exam pattern first subject paper 1 இருக்குது. அது பேசிஸ் ஆஃப் இன்ஜினியரிங், அவங்க என்ன டிபார்ட்மெண்ட் வந்துருக்காங்களோ அந்த இன்ஜினியரிங் பேசிஸ் வருது. ரெண்டாவது 300 கொஸ்டின்ஸ் ஜிஎஸ் ஆக வருது, 100 கொஸ்டின்ஸ் பியூர்லி ஜிஎஸ். இந்த ஒரு எக்ஸாம் வேணால் வந்து ஒரு சில பேரால் அப்ளை பண்ணுற அளவுக்கு இருக்க முடியும். GS 75 GS 25 aptitude. ஓகேங்களா? கூடிய விரைவில் நம்ம கால்ஃபரோடைய குரூப் 2 அதாவது குரூப் 4உடைய கால்ஃபரோடைய வீடியோஸ் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.